மணவாளா நாம் போல என் தேவி போல கொடியா எனக்கு கொழுந்தெடுத்து பூசை செய்ய,
ஐயா
கொழுந்தெடுத்து பூசை செய்ய, ஐயோ குழந்தை இல்ல.
ஐயோ உடம்பாவே குழந்தை எல்லாம் போட் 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 போட்.
அந்த காலத்துல பிள்ளை இல்லைன்னா தாய்மார்கள் புலம்பி தவிப்பாங்க.
பிள்ளைகளா பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
இவன் பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு புலம்ப வேண்டியிருக்கு.
கண்ணீரை முத்து முத்தா முத்து முத்தா வடிப்பா.
நிறையா
பிள்ளைகளை பெற்று வச்சுக்கிட்டு
ஆம்பளை பிள்ளைய பெத்தா சக்கரை தான் பண்ணணும்.
அப்படியா? ஓ சென்னை
அப்ப எங்களை தெருவில் விட்டுருவேடா.
அப்ப பொட்டை பிள்ளை பெத்தா, ஆமா பொட்டை பிள்ளை பெத்தா கஞ்சி உண்டு, ஆம்பளை பிள்ளை பெத்தா தெண்டை தான் உண்டா?
வாங்க வாங்க. இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு. இந்த வருஷம் தீபாவளிக்கு இப்படித்தான் எடுத்து போடணும்.
தீபாவளிக்கு எடுத்து போட போறியா? அப்ப முன்னக்குள்ள ஆர்டர் பண்ணணும்.
அதெல்லாம் கடையில இருக்கு.
அப்படியா?
மோட்ல கயறுவியோ
கரெக்டா சொல்லுவான். அவனுக்கு அனுபவம் கூடுதல்ல.
எல்லாரும் ஆள் நேரம் இருந்து பேசி வேலையில எல்லாரும்
பொட்டை பிள்ளை பத்தா கஞ்சி உண்டு, ஆம்பளை பத்தா கஞ்சி இல்லையா?
அவன் இப்படித்தான் செய்ய போறோம்னு சொல்லிட்டான்.
ஆமா.
இருக்கிறது எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, உங்களை தெருவில் விட்டுருவோம்னு சொல்லுவான்.
ஓ அப்படி ஒண்ணு இருக்கா?
பின்னால உள்ளதை முன்னால சொல்லிடணும். அவன் உடச்சி ஓப்பனா எதனாலும் பேசிடுவான்.
ஆமா.
இன்னும் கொஞ்ச நாள் தான் உங்களை வீட்டில் வச்சிருப்பேன், அப்புறம் ரோட்டில் அடிச்சு பத்திருவேன், எச்சரிக்கையா இருந்துக்கோங்கன்னு சொல்லுவான்.
அவ ஆத்தாளும் ஐயாவும் கஞ்சி கருமாய போட வைக்க போறான்.
நம்மளையும் சேர்த்தான் சொல்லுதான்.
நம்மளும் சேர்த்தான் சொல்லணும். சொல்லத்தானே செய்வான். எங்க சொல்லாம அவன் எங்க விடுவான்?
ஆனா மரும பிள்ளை சொல்லிட்டாவில நாங்க இருக்கோம் பயப்படாதுங்கண்ணே.
ஆமா
பாத்தியா?
ஆமா. அந்த கையெழுத்து லேகம் மட்டும் கை நாட்டு வைக்கிட்டாவா?
ஏ அவங்களும் மருமகன் தானேயா?
ஆமா, யாரும் இல்லைங்க.
அவனுக்கு என்ன பங்கு உண்டோ அது மருமகனுக்கும் பங்கு உண்டு இப்போ.
ஓ அது சொத்துல வேற யாரும் உண்டோ?
ஆமா.
ஓ அப்படி ஒண்ணு இருக்கோ?
அதோடு இன்னும் நாமளுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்தவர்கள் புங்கமுடையார் சாஸ்தா,
ஆமா. யாரு? சாஸ்தா துணை உண்டு.
ஆடுங்குல கோமரத்தார்கள், திருவண்ணாமலையின் புகழ் படைத்த
ஆமா. ஓ திருவண்ணாமலை புகழ் படைத்தார்.
அருணாச்சலம் என்றாலே திருவண்ணாமலை தான்.
அதுக்கு புகழ் அதான் அவங்க.
ஐயா அருணாச்சல நாடார் அவர்களும் அமராவதி அம்மாள் அவர்களும் அன்னாருடைய மகன் வழி
ஆமா சரி. ஆமா
ராமராஜா அவர்களும் சீதாலட்சுமி அவர்களும் பேத்தி திவ்யா அவர்களும் சிந்து அவர்களும் பைரவி அவர்களும்.
சரி. அவர்களும் ஆமா. சிந்து அவர்களும்
பத்தியலா சிந்து பைரவி.
ஆமா சிந்து வயிறு. ஆமா
இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே
பச்சாத்தி மாடசாமியுடைய வாசல் இல்ல.
நாமளுக்கு லட்சாதி லட்சங்களாக 101 லட்சம் 1 கோடியாக நம்மளுக்கு எழுதுறதுக்குன்னே பெசலா நோட்டு வச்சிருக்கோம்.
ஆமா, ஓ, அது தாளை
அவன் நம்ம தம்பி ஒண்ணு ஒண்ணா கிழிச்சு கிழிச்சு கொடுக்க நோட்டுக்கான கலங்க நானும் கொண்டு வந்திருக்கேன்.
ஆமா, அக்கா எல்லாரும் எழுதி எழுதி கொண்டா கொடுக்காவல்ல.
இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே பாசத்தோடு நாமல் சகோதரியை ஆதரிக்க வேண்டும் என்று புங்கமுடையார் புங்கமுடையார் சாஸ்தா ஆடுங்குல கோமரத்தார்கள் ஐயா அருணாச்சல நாடார் அவர்கள், அமராவதி அவர்களும், அன்னாருடைய அருந்தவ செல்வர் ராமராஜா அவர்களும், சீதா லட்சுமி அவர்களும், அன்னாருடைய பேத்தி திவ்யா அவர்களும், சிந்து அவர்களும், பைரவி அவர்கள் அன்பு திரு கரத்தினாலேயும் 101 ரூபாயை 101 லட்சமாக
ஆமா என்று ஆமா சரி, ஆமா செல்வார், ஆமா ஆமா பேத்தி ஆமா சரி, நமக்கு 101 லட்சம் கொடுத்துள்ளார்கள். 1 கோடி ரூபாய் கொண்டு வந்து
எனக்கு அள்ளி தந்து ஆதரித்து உள்ளார்கள்.
பணம் கொடுத்து இவரெல்லாம் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அன்னார்களுக்கு அப்புறமாக
யாரு?
ஓட மறிச்சான்.
ஓட மறிச்சான். அம்மா போன கொடை முடிஞ்சிருச்சுலா?
அந்த உட்காந்துருக்கல போன செவ்வா
ஆமா, 2ஆம் செவ்வா கொடை. ஒரு 10 வருஷமாவது படிச்சிருப்போம்.
17 வருஷம் படிச்சிருக்கு.
அந்த கோயிலாம் கெட்ட முன்னாடி ஒரு 10-5-6 வருஷம்.
ஆமா, 17 வருஷம் படிச்சிருக்கு.
இப்ப
ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல.
இந்த வருஷம் நாங்க வரல,
நம்மள வேண்டாம்ட்டாங்க.
வேண்டாம்னு சொல்ல வேற ஊருக்கு வாங்கிட்டோம். புது வில்லு போட போறோம்னு சொன்னாங்கல்ல.
ஒரு வில்லு வந்துச்சுல, புது வில்லு, அது நம்ம சொந்தக்கார வில்லு தான்.
ஆமா ஆமா,
பாசத்தோடு இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே சகோதரியை ஆதரிக்க வேண்டும் என்று ஓடமரிச்சான் தங்கம்மன் துணையாக வாழ்ந்து வரக்கூடிய அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய ஐயா எம் ஆதி நாராயணன் அவர்களும், ஏ காசிப்பிரியா அவர்களும், இவர்களுடைய அருந்தவ செல்வி தனிஷ்கா அவர்களும், முபிஷா அவர்களும், மகன் வைகுண்டபதி அவர்களும் நிறைய வேண்டுவான பாசத்தோடு இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே.
ஓட மறிச்சாலே வாசம் செய்யும். ஆமா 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 அவர்களும், ஆமா செல்வி ஆமா ஆமா அவர்களும் ஆமா. எவ்வளவு வாரம் கொடை கொடை வந்துருக்காவன.
ஆமா, நம்ம ஊருக்கு நம்ம தங்கச்சி வரல, இங்கேயாவது நம்ம பார்த்துட்டு ரூபாயை கொடுத்துடணும்னு பாசத்தோடு இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே அடே அப்பா கும்மி பாட்டு ஆரம்பிச்சாச்சுன்னா உரிச்சிருவா பார்த்துங்க கும்மி அடி எல்லாம்.
ஆமா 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 ஆமையா. ஏப்பா கற்கையில ஒரு மூச்சு கும்மி அடிச்சு அங்க முடிய முடியும். ஆமா,
நாமளுக்கு அன்பும் பண்பும் பாசங்களோடு 101 ரூபாயை 101 லட்சமாக எனக்கு அள்ளித்தந்து ஆதரித்துள்ளார்கள்.
சிறப்போடு ஆதரித்துள்ளார்கள். ஆமா, அப்புறமாக
அன்னார்களுக்கு அப்புறமாக உச்சிமுத்து மாடசாமி,
ஓ உச்சி முத்து மாடசாமி துணையா,
உச்சிமாகாளி அம்மன் துணையாக வாழ்ந்து வரக்கூடிய அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய ஐயா பத்தியா, இப்பதான் வில்லுக்காரங்க கொஞ்சம் கலரா தெரியுது.
ஆமா. சரி.
இந்த லைட்டு போட்ட பிறகுதான்.
ஆமா.
உச்சிமுத்து மாடசாமி உச்சிமாகாளி அம்மன் துணையாக வாழும் ஆவண்ணா முருகேசன் அவர்களும், மு இந்திரா அவர்களும், மு ஸ்ரீ ஆகாஷ் அவர்களும், மு பிரதீக்ஷா அவர்களும், மு இசக்கி ராஜா அவர்கள் அன்பு கரத்தினாலேயும் நாமளுக்கு 1 கோடியாகவே அள்ளித்தந்து ஆதரித்துள்ளார்கள்.
துணை கொண்டு வாழும் ஆமா அவர்களும், ஆமா சரி. இசைக்கு ராஜா அவர்களும் 101 லட்சம் கொடுத்து 101 லட்சம் கொடுத்துள்ளார்கள்.
அன்னார்களுக்கு அப்புறமாக கழுதீர்த்தாம்பட்டியிலே வாசகம் செய்து வரக்கூடிய கழுதீர்த்தாம்பட்டி திருவாலி சுடலை மாடசாமி அந்த ஊருக்கு ரொம்ப நாளா நம்மளை வில்லுக்கு கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்பட்டு கூட்டு போனாங்க.
யாரு? ஆமா ஆமா ஆமா, அது அடக்க இருக்கு. பங்கின மாதம் ரெண்டாவது தான் கொடை
ரெண்டாவது செவ்வாய் அம்மன் கோயிலுக்கு நான் போன நேரம் அந்த கொரோனா வந்துச்சு பாருங்க.
அண்ணன் லாக்டவுன் விழுது. அன்னைக்கு தான்
ஐயா, முத நாள் அழுக்கம் இல்லை கிழுக்கம் இல்லை, மறுநாள் மத்தியானமும் வில்லு வச்சாச்சு, கற்களையும் படிச்சாச்சு.
கற்கல்ல 7 மணிக்கு படிச்சாச்சு, கற்கல்ல படிச்சாச்சு. ஆமா,
அடுத்து நைட்டு வில்லு வைக்க போகணும் வந்துட்டாங்களா ஐயா.
எப்பா வில்லு படிக்க வேண்டாம்ல.
முத லாக்டவுன் அன்னைக்கு தான்.
ஆமா ஆமா ஆமா,
லாக்டவுன் அப்படின்னா நான் இப்பவுமே ஊருக்கு போயிருவேன் அப்படிங்க அண்ணாச்சி எங்களை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி வச்சுட்டாங்க.
இங்க இருக்கும் போகக்கூடாது.
காலையில போனோம், நான் வீட்டுல கார் பிடிச்சு கொண்டு அனுப்பிடுறோம்னு.
அவன் சொந்த ஆட்டோ.
அப்படி பாசம் நிறைந்த மக்கள்.
ஆமா
கலிதீர்த்தம்பட்டியிலே வாசகம் செய்யும் திருவாலி சுடலை மாடசாமி துணையாக வாழும் ஐயா காளிமுத்து நாடார் அவர்களும் வள்ளியம்மாள் அவர்களும் இவர்கள் மகன் வழி மற்றும் சக்திவேல் அவர்களும் நந்தினி அவர்களும் பேரப்பிள்ளை திலீப் அவர்கள் அன்பு திரு கரத்தினாலேயும் நாமளுக்கு 101 ரூபாயை 101 லட்சமாகவே அள்ளித்தந்து ஆதரித்து உள்ளார்கள்.
சரியோ வாழோ. ஆமா அவர்களும் சரி. ஆமா ஆமா ஆமா, 1 கோடி ரூபாய் கொண்டு வந்து நாங்கள் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதோடு இந்திரகாளி சாஸ்தா பச்சாத்தி மாடசாமிக்கு ஆடுங்குல கோமரத்தார்கள் ஐயா பி பச்சம்மாள் நாடார் அவர்களும் பி முப்புடாதியம்மாள் இவர்களுடைய அருந்தவை செல்வர் பி இந்திரகாளி அவர்களும் இ வசந்தி அன்னார்கள் அன்பு திருக்கரத்தினாலே நாமளுக்கு 101 ரூபாயை 101 லட்சமாகவே வாரி வழங்கியுள்ளார்கள்.
துணை கொண்டு இருக்கும். ஆமா செல்வார். ஆமா, திரு கரத்தால பணம் கொடுத்து இவரெல்லாம் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதுவரைக்கும் எனக்கு பணம் கொடுத்து பாராட்டி ஆதரித்தவர்களும் இனிமேல் கொடுக்கக்கூடியவர்களும் எவனா சாம கூட நெருங்கிக்கிட்டு இருக்கு, அவ கொடுக்கும்போது படக்குன்னு வாழ்த்த முடியாத அவங்களுக்கு முன் அட்வான்ஸா.
உலகத்திரமோ. ஆமா ஆமா ஆமா. ஓ, அது சொல்லிடுமோ?
ஆமா, பேரு விட்டுருந்தாலும் சொல்லிருங்க, கொடுக்கக்கூடிய விட்டுருந்தாலும் கொடுத்துருங்க.
அது வந்துகிட்டே தான் இருக்கும்.
அப்படி பாச கம்மல் முகத்தியா அடாடா ஒரு கிராம் 7350 ரூபாய்க்கு மேல இருக்கியா.
நாளைக்கு என்ன செய்யணும்? ஆமா
அப்படி பாசத்தோடு இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே எனக்கு இதுவரைக்கும் பணம் கொடுத்து பாராட்டிய அனைவர்களுடைய குடும்ப குல கோத்திரம் எல்லாம் உற்றார் உறவினர்களோடு வாழ வேணும் சாமி, வாழ
மேடையில. ஆமா ஆமையா வளர வேணும் வேணும்
வேணும் வமசம் என்றென்றைக்கும்
வேணும்.
போர் போர்.
அவர்கள் செய்யும் தொழில் விருத்தியாகி மனைவியோடு மக்களுமா எடுத்த காரியங்கள் வெற்றி பெற்றி நினைத்த காரியமும் நிறைவேறி நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு பச்சாத்தி மாட அருளாலே மவுசு பெற்று வாழ வேணும்.
ஏ ஆ ஏ ஓ ஆ ஓடே ஆ ஓடே ஆ ஆலே ஆ ஓ ஆ ஆலே ஆ ஆலே ஆ ஆ ஆலே ஆ வாழையா
பேச்சி அம்மா கிருபையாலும் இசக்கி அம்மா அருளாலே கும்பமாடன் கிருபையாலும் கொடிமாட அருளாலே வாழையடி வாழையா வாழையாக வளர வேணும்.
கையிலே போக வளரணுமா.
ஓர் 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 ஓர்.
போடு போடு.
காளி பெரும்புலையில் மனைவி அழைத்தான். அடியே புலக்கொடி,
ஏ புலக்கோடி,
பிள்ளை இல்லாம இருந்தாலும் சரி போனாலும் சரி என் தொழிலை மட்டும் என்னால் மாற்ற முடியாது.
நான் கறித்தொழில மறக்க மாட்டேன் ஐயா.
அவன் காளி பெரும்புலையன் கர்மங்களை செய்தான், மனைவி தர்மங்களை செய்தான்.
ஆமா.
ஒரு குடும்பம் தலைக்கணும்னா கர்மமும் தர்மமும் சேர்ந்திருக்கணும்.
ஓ, ரெண்டுமே சேர்ந்து இருக்கணுமா?
வீட்டுக்காரரு கஞ்சாம்பட்டியா இருந்தா அந்த அம்மா கொஞ்சம் அள்ளி அள்ளி இறைக்கணும்.
ஆமா, அள்ளி கொடுக்கணும்.
இப்ப எங்க வீட்டெல்லாம் யார் வந்து அவர்கிட்ட 10 பைசா வாங்க முடியாது.
ஆமா
வேணுங்க சாப்பாடு சாப்பிட்டு போங்க, துட்டுனா எனக்கு திட்டுங்கும் பார்த்துக்கோங்க.
ஆமா ஆமா, துட்டுனா விட மாட்டேன். சாப்பாடு என்னடா வாங்கி கொடுத்துருவேன்.
ஆனா நான் அப்படியெல்லாம் கிடையாது.
ஆமா
பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு யாரு கேட்டாலும் சரி கொடுத்துருவேன்.
ஆமா, கொடுக்கணுங்களா?
கொடுக்கறது நான் தான், குறைவு அடைந்ததும் நான் தான்.
ஏன்டா துட்டு வாங்க முடியாது? சாப்பாடு 3 நாளைக்கு சாப்பிடலாம். எங்க வேணா துட்டு இல்ல, எங்க வேணா என்ன வேணா வாங்கி கொடுத்துருவேன், துட்டு கொடுக்க மாட்டேன்.
மூணு நாளைக்கு மேல சாப்பிட முடியல. அப்ப கணவன் கர்மங்களை செய்தா மனைவி தர்மம் செய்யணும், மனைவி தர்மம் செய்தா கணவன் கர்மம் செய்யணும்.
அள்ளி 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 பாவமும் புண்ணியமும் சேர்ந்து இருக்கணும்.
கர்மமும் கர்மமும் சேர்ந்து இருக்கணும். அதனால மொத்தமாவே அதை கொடுத்துட்டு போவாங்க.
அதானே பார்த்தேன்.
கையெழுத்துல தான் நிக்காங்க.
ஆமா, அப்படியா? ஓ, அப்படின்னு இருக்கு.
என்ன பாவம் செஞ்சோமோ.
உங்களை 6 பேரும் எட்டுமா? அப்படியா சொல்லுவாங்க? நீங்க என்னைக்கு கால் எடுத்து வச்சீங்களோ? ஆமா
அப்படி புலக்கொடியை அழைத்த பெரும் புலையன் பிள்ளை இல்லாமல் இருந்தாலும் சரி போனாலும் சரி என் தொழிலை மறக்க முடியாதுன்னா
ஆமா, நான் கறித்தொழில மறக்க மாட்டேன்.
பார்த்தா தீராத வினைகளை தெய்வம்தான் தீர்க்கணும்.
ஆமா.
காளி பெரும்புலையனுக்கு குல தெய்வம் குத்துப்பாறை இசக்கியம்மா.
ஏ குத்துப்பரம்பு எசைக்கமாலா
புலையனுக்கு தெரியாம குத்துப்பாறை இசக்கியானவளை கும்பிட்டு வணங்கி நேர்ந்து தவம் இருந்து நெய்யால் விளக்கரித்தார்.
அவருடைய அனுக்கிரகத்தால.
அந்த குத்துப்பாறை இசக்கி அருளாலே புலையில் மனைவி புலக்கொடி பெண்ணானவா
ஆமையா. ஆமோ.
அன்று மாதம் குழி மறந்தா குழி,
குழி மாறாந்தே
அன்று மாதம் குழி மற
இந்த குழிய மாறாந்தே
அதுவே குழி கற்போமானா
கெப்பாமானா
உச்சு குழி மறந்தா
குழி மறந்தே
முழுகாம இருப்பாளாம்.
பாடா
நங்கையவ குழி மறந்தா
குழி மறந்தே
குழி மறந்து 40 நாள் கர்ப்பமாகி
கர்ப்பமானா கர்ப்பமானா அவ 40 நாள் கர்ப்பமானா. போடு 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 போடு.
அவ ஊரறிய ஒரு மாதம், ஒரு மாதம் 30 நாள், நாடறிய 40 நாள், 60 நாள் 2 மாதம், 90 நாள் 3 மாதம், 3 நல்ல மாதமாச்சு. முத்து முத்தா வேத்திடுமா முகத்தில் கலை
கொடுத்திடமோ
4 நல்ல மாதமாச்சு. நாயகனே தஞ்சமென்பா 5 நல்ல மாதமாச்சு. பொலையனோட மனைவியவா அந்த பொலக்கொடிய பெண்கொடியா 5வது மாதத்திலே
ஆமாமையா போடு போடனா
அங்கமெல்லாம் தங்க நீரம் அறவயிறு பூரணமா 6-7 மாதமாச்சு. ஆண்டவனே தஞ்சமென்பா 7 நல்ல மாதமாச்சு. இளவுடம்பு சூலாகி 8 நல்ல மாதமாச்சு. திட்டு முட்டை வருகுதன்பா 9ஆம் மாதமாச்சு. ஓல போல சொல்லலுதால 10 மாதம் முற்றும் பெற்று பைங்கிளியும் இருக்கும் போது
இருக்கும் போதே
10 மாதம் முற்றும் பெற்று
அந்த புலையனுடைய மனைவி புலக்கொடி.
300 நாள் திகைந்திருக்க காளி பெரும்புலையனுக்கு தேக்கங்குத்தி மலை தெம்மலை சருவிலே காக்காட்சி மலை விலையிலே கொட்டாரக்கரை அரச மன்னர் ராமராஜா புலையன் தொழிலை பாராட்டி ஐயா 7 ஏக்கர் நிலம் கொடுத்துருக்காரு.
ஆமோ கண்ணாடி பொன் சோலையில ஆமா 7 ஏக்கர் நிலம் பத்திர குறுக்கத்தை கொடுத்திருக்காரு. ஏடா உனக்கு எத்தனை குறுக்கண்டா வேணும் உனக்கு?
நீ எத்தனை குறுக்கம் கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவோங்க.
எத்தனை குறுக்கம் கொடுத்தாலும் பத்திரமா வச்சிருக்கியா? அப்படியே ஓ நேரத்தை பொறுத்திருக்கா.
முதல்ல உங்களை பத்திரமா வச்சிருக்கானா அதை பாருங்க.
அவன் சொல்ல நீ கொடுக்கவே தரலாம், ஏன் நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்துதான் சொத்த வச்சிருப்பானா.
அப்பா அம்மாவை பத்திரமா வச்சிருக்கானா அதே பெரிய.
பெரிய புண்ணியமா?
ஆமா,
ஒரு 4-5 பவுனு. ஆமா, எல்லாம் எடுத்து கொடுக்கணும்.
அவன் பிள்ளைக்கும் சேர்த்து வைக்க சொல்லலாம்.
அப்படியா? ஆச்சா, அதுக்கு என்ன வச்சிருவோமா? அப்ப பத்தரை குறுக்கம் 7 ஏக்கர்னா பத்தரை குறுக்கம்.
இந்த 7 ஏக்கர் நிலத்திலையும் காளி பெரும்புலையிலும் பருத்தி போட்டு வாழ்ந்து வருகிறார். பருத்தி மாசூல் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா பருத்திக்கு ஒரு களை வெட்டணும். தாளக்காரர் இருக்காரா விட்டு போயிட்டாரா? இந்த பருத்திக்கு களை வெட்டணுமானா யாரை கூப்பிடலாம்? வேலைக்கு ஆள் கூப்பிட்டோம்னா சம்பளம் கொடுக்க முக்கால அளவா. அதனால உறுதி வரமாட்டா. ஊருக்கு எசைஞ்சவங்க பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு சொல்லுவாங்க. ஆமா, படக்குன்னு வந்து அவரை தான் பிடிச்சி பொம்பளைய பேசுவா பார்த்துக்கோங்க.
ஆமா, உண்மைதானே?
அப்ப வீட்டுக்காரர் சொல்லெல்லாம் கேட்கணும்னா வீட்டுக்காரம்மா தான் கேட்கணும். அதனாலே காளி பெரும்புலைய ஏ அம்மா புலக்கொடிய நம்ம காக்காட்சி மலை விளை தேக்கங்குத்தி மலையில கொட்டாரக்கரை ராமராஜா 7 ஏக்கர் கொடுத்தாரே, அந்த நிலத்துல பருத்தி போட்டிருக்கோம் இல்லையா, மாசம் நல்லா இருக்கம்மா. அதனால ஒரே ஒரு களை வெட்டணும், என் கூட வந்து ஒரு நாள் செஞ்சுட்டு வந்துடுறேன்னா. பார்த்தால் புலக்கொடி
ஆமோ
எங்கன வாராஜ மன்னா
ராஜமல்லா
எஜமானே ரஜகிளிய
ராஜகேளையா ரமணவரா
மன்னாதி மன்னவரே ஐயம் மன்னவர் மகுடமுடி ராஜமன்னா
ராஜமல்லா ராஜமல்லா. போடு போடு.
ஏ என் கணவ ராஜமன்னா எஜமானே ரஜகிளிய
ஓ ஏ ஆ ஐயோ
என் வார்த்தை கேளும் ஐயா என் கணவா ராஜமன்னவா.
ஏ மன்னவா மனவாளா.
மழைக்கும் சூளுக்கும் கணக்கு இல்லை என்பார்கள்.
ஆமா, சொல்லுவாங்களா, மழைக்கும் சூளுக்கும் கணக்கு கிடையாதுப்பாங்க.
ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் கர்ப்பமா இருக்கேனே, நான் காட்டுக்கு களை வெட்ட வந்தா என் கதி என்ன ஆகும்? அதனாலே மன்னா நான் வரமாட்டேனா.
வாங்க வாங்க.
அடியே புலக்கொடி, உன் கர்ப்பம் இருந்தா தானே
புலக்கோடி, ஏ புலக்கோடி.
நீ என் கூட வரமாட்டோம்னு சொல்லுவேன்.
ஆமோ
நான் எப்பவுமே மையம் போட்டு உன் கர்ப்பத்தை கலைக்க போறேன் அம்மா.
ஆமா ஐயா,
அவன் பார்த்தா புலக்கொடியானவா, இவன் சொல்வதை செய்வான், செய்வதையே சொல்வான்.
ஆமா சுவாமி, ஆமோ.
மாட்டம்னு சொன்னா மை போட்டு நம்ம கர்ப்பத்தை கலைச்சாலும் கலைச்சிருவானே.
கர்ப்பத்தை கலைச்சாலும் கலைச்சிருவானா?
ஐயா மாட்டேன் என்ற புலக்கொடியா வாரேன் என்று சம்மதித்து கஞ்சி கலசத்தை தலையில் வைத்தா களவெட்டிய தோளில் போட்டு காக்காட்சி மலை விளக்கி களை வெட்ட வாரா. புலையனவ முன்னடக்க கொலையனவே முன்னடக்க கொலக்கொடியும் பின்னடக்க.
அந்த பொலக்கோடி பின்னடக்க.
அப்படி காக்காச்சி மலை விலையில் கண்ணாடி பொன் சோலையிலே இடுக்கு பில மூட்டருகில் இறக்கி வைத்த கலையமத காக்காச்சி மலை விலையிலே இடுக்கு பில மூட்டருகில் கஞ்சி கலசத்தை இறக்கி வச்சான்.
கொண்டு வந்ததை இறக்கி வச்சா.
அந்த காலம் போல அந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கிடையாது.
அப்ப அது கிடையாதா?
காடுகளுக்கு வேலைக்கு போகணும்னா மண் கலையம் இருக்குல்ல, மண் கலையம், இதுலதான் கஞ்சி வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா.
கஞ்சி கஞ்சினா பழைய கஞ்சி.
ஓ, கஞ்சியால கரைச்சு கொண்டு போவா. ஆமா,
அந்த கஞ்சியில 2 உப்பு, கொஞ்சம் தயிர், கொஞ்சம் பொடி உள்ளி, கொஞ்சம் மிளகாவும் அள்ளி போட்டு செம்மாடு ஊட்டி காட்டுக்கு வேலைக்கு அம்மா தலையில சுமந்து வரும்போது எப்படி இருக்குன்னு தெரியுமா?
தயிரை ஊத்தி அதை செவாடு கூட்டிக்கிட்டு ஏப்பா காலையில போனா சாயந்தரம் தான் வீட்டுக்கு வர முடியும்.
ஆமா. அப்படி காட்டுக்கு வந்தாங்கன்னா இடுக்கு பிலா மூட்டருகிலே கஞ்சி கலையத்தை இறக்கினா களை வெட்டிய கையில் எடுத்தா கொலக்கொடியால் நிற போட்டு வெட்டி.
அந்த நிழல்ல இறக்கி வச்சா. ஆமா.